இந்த ராயப்பேட்டை பிரிட்ஜு மேலே தான் சார் நேற்று நைட்டு ஆக்சிடென்ட்டு. பேரிகார்டை வந்து முன்னாடி போன கார் வந்து தள்ளி விட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால ஓப்பனில் இருக்குன்னு சொல்லிட்டு மற்ற அடுத்த வந்து இவர் பாதிக்கப்பட்ட இந்த இறந்தவர் வந்து குமரன்றவர் வந்து மேலே ஏறிட்டார். மேலே ஏறினோடனே எதிர்க்க இந்த சைட்லேருந்து ஆப்போசிட்லேருந்து வந்து ரேஸ் ஓட்டுற பசங்க ஃபுல்லாக டபுள் ரோடை கவர் பண்ணிட்டானுங்க. இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் அந்த மிடான் மாதிரி ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சுருக்காங்க. அதை தாண்டியும் போய் ஏறி போய் ரெண்டு சைடும் விடும்போது அவரு என்ன பண்ணாரு, அவரோட ஒரு ஸ்பீடு லெவல் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அந்த ஃபுட்டேஜ் இருக்கான்றது இப்போ காவல்துறைக்கு இப்போ இன்வெஸ்டிகேஷனில் தெரியும் அவங்களுக்கு. இவங்க போய் இவங்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அவரை வச்சிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு வரவர் அங்கே ஆஃபீஸர் டி நகரில் ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காரு. அதை முடிச்சுட்டு அது வரும்போது இவங்க ரேஸ் ஓட்டி இந்த மாதிரி ஆகுது. இது வந்து ஏற்கனவே இங்கே பேரிகார்டு போட்டு ரெண்டு செக்கப்லாம் அந்த நியூ காலேஜ் வந்து எப்பவுமே போலீஸ் எப்பவுமே செக் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இப்போ அது அந்த செக்கிங் இந்த டைம் இல்லாதனால இவங்க வந்து அதை வந்து ஃபேவர் பண்ணிங்கன்னா அவங்க அதனால இந்த பேரிகார்டை எடுத்து போய் இடித்து இந்த மாரி வந்து ஒரு குடும்பத்தோட ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கு அவருக்கு. இந்த ரெண்டு பெண் குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன கேள்விக்குறியாக இருக்குது. அவங்க வீட்டில் அவங்க எல்லாருமே ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க. இந்த மாரி ரேஸ் வந்து இந்த பசங்க வந்து ஒன்று பீச் ரோட்டில் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த பீச் ரோட்டில் கண்ட்ரோல் பண்ணனால இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பிரிட்ஜு வந்து ரொம்ப டாப்பராக இருக்கும். இந்த சைட்லேருந்து வர்றதும் தெரியாது, அந்த சைட்லேருந்து வர்றது தெரியாது. அதனால இவங்க வந்து போகும்போது அவர் வர்றது தெரியாமல் ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு இடித்து அவர் தூக்கி அடிச்சிட்டாரு. அவர் நைட்டு 10:30 மணிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
10:30 மணி ஆக்சிடென்ட் நடவடிக்கை எடுக்கவே இல்லை இது வரைக்கும்.
இப்போ மணி வந்து 11:15 ஆகுது. இப்போ வரைக்கும் வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி என்ன வந்து கொடுத்தாருன்னா அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாம் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்காங்க. அதனால இந்த நடவடிக்கை வந்து காவல்துறை வந்து கொஞ்சம் துரிதப்படுத்தி கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணனால. பீட்டர்ஸ் ரோடு பிரிட்ஜு ராயப்பேட்டை இந்த இடத்துல தான் நடக்குது சம்பவம். இந்த தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரேஸ் நடக்கிறது கம்பல்சரி நடந்துன்னு தான் இருக்குது. காவல்துறை நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது வந்து சும்மா இந்த வந்து பசங்க வந்து 18 வயசுக்குள்ளே இருந்தால் பேரண்ட் மேலேயும், 19 18 வயசுக்கு மேலே இருந்தால் அந்த ஓட்டுநர் நபர் மேலேயும் எடுக்கிறாங்க. இது வந்து இந்த காவல்துறை வந்து இந்த கேஸை வந்து ரேஸ் ஓட்டுற பேரண்ட் மேலே போட்டுருங்க. பேரண்ட்டோட கைட்னஸ் சரி கிடையாது. இந்த ரேஸ் ஓட்டுற பசங்களோட பேரண்ட்டு கைட்னஸ் சரி கிடையாது, அப்பா அம்மா சரி கிடையாது. ஒரு பையன் வந்து ஒரு வாகனம் வந்து கேட்கறானா அவனுக்கு கெப்பாசிட்டி இருக்கா, அவனுக்கு வந்து ஓட்ட முடியுமா, இந்த நாட்டு நிலவரம்னா டிராஃபிக் எவ்வளோ இருக்கு, சிட்டி உள்ள ஃபுல்லாக மெட்ரோ ஒர்க்கு எல்லா ஒர்க்கும் நடக்குது, பப்ளிக் எவ்வளோ போயிட்டு இருக்காங்க வராங்க. இப்போ 12 1 மணி வரைக்குமே இங்கே ஓரளவுக்கு இந்த ராயப்பேட்டை சைடில் வந்து க்ரௌடு இருந்துன்னு தான் இருக்கும், சாப்பாடு கடைலாம் இருக்கும், க்ரௌடு இருந்துன்னு தான் இருக்கு. அதனால இந்த டைமில் வந்து அவங்க எப்படி வாகனத்தை செலுத்தும் போதும் இது பண்ணும் போதும் கொஞ்சம் இவங்க வந்து பப்ளிக் சொன்னாலும் கேட்கறது கிடையாது. அவனுங்க ஸ்பீடாக அந்த கிராஸ் பண்ணி போறதுனால இவனுக்கு எங்கே போறான்னு அந்த செகண்ட்ஸ்லேயும் கண்டுக்க முடியாது. அதனால காவல்துறைக்கு இது ஒரு பெரிய பாதிப்பா இருக்குது. அவங்களுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா வந்து அவங்க நடவடிக்கை எடுக்காதனால பப்ளிக் கேட்கறாங்க. அதனால வந்து அவங்க பேரண்ட் மேல சிவியரான ஆக்ஷன் போடுங்க. அந்த பைக்கை சீஸ் பண்ணுங்க, அந்த பைக்கை கொடுக்காதீங்க, கம்ப்ளைண்ட்டை அவங்க பேரண்ட் மேல போடுங்க.
அவங்க அப்பா அம்மாவோட வளர்ப்பு சரி கிடையாது. அவங்களோட அப்பா அம்மா வளர்ப்பு சரி கிடையாது தான் இவங்க இந்த மாதிரி பசங்க வந்து இந்த மாதிரி வந்து தவறான செயலில் ஈடுபடுறாங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக காவல்துறை ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கணும். இவருக்கு.